ஓம் கம் கணேசாய நம. காணிப்பாக்கம் ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் உள்ள சிறப்புமிக்க கோயிலாகும். இந்த கோயிலுக்கு ஒரு சுவராட்சமான கதை உண்டு. மூன்று சகோதரர்கள், அதாவது ஒருவர் குருடர், மற்றொருவர் ஊமை, அதுக்கு அடுத்து இருப்பவர் காது கேளாதவர். இவர்கள் மூவரும் விவசாயத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். வறட்சியின் காரணமாக அவர்கள் தண்ணீர் எடுக்க ஒரு கிணறு தோண்டினார்கள். அவர்கள் ஆழமாக தோன்றும் போது ஒரு கல் போன்ற கட்டமைப்பில் மோதினர். ஆச்சரியப்படும் விதமாக அதிலிருந்து ரத்தம் வழிய தொடங்கியது. தண்ணீர் சிவப்பு நிறமாக மாறின. அந்த மூன்று சகோதரர்கள் அவர்கள் குறைபாடுகள் இருந்தும் குணமடைந்தனர். கிராமவாசிகளுக்கெல்லாம் அதை தெரிந்து விநாயகரின் தெய்வீக சக்தியை உணர்ந்து கிணற்று சுற்றி ஒரு கோயிலை கட்டினார்கள். அப்போதிலிருந்து அந்த சிலையினுடைய அளவு தொடர்ந்து வளர்ந்து கொண்டே வந்தன. இன்று கூட பக்தர்கள் கருவறைக்குள் தண்ணீரில் மூழ்கிய சிலையின் ஒரு பகுதியை காணலாம். அத்தகைய கோயிலுக்கு சென்று நாமும் விநாயகர் பெருமானின் அருளை பெறுவோமாக. ஓம் கணபதியே நமக.